பாரத நாட்டிலே இருந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற சகோதரர் அவர்களுக்கு எனது இனிய வந்தனங்கள். உண்மையாக அதாவது உங்களிடத்திலே கேட்கப் போகிற கேள்வியானது ஒரு சூட்சுமமான விஷயம். சூட்சுமம் என்றால் கண்ணுக்கு தெரியாதது. நீங்கள் குறிப்பிட்டீர்கள், நபிகள் நாயகத்திற்கு மாத்திரமே அந்த இறைவனிடத்திலே இருந்து அந்த கருத்துக்கள் சென்றடைந்தன என்று. அதுபோலத்தான் சந்திரன் சிவபெருமானுடைய தலையிலே இருக்கிறது என்று எங்களுடைய இந்து மதத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறதை நீங்கள் எடுத்து கூறினீர்கள். தூளம் சூட்சுமம் என்கிற இரண்டு நிலைகள் இருக்கின்றன. அதுவும் எங்களுடைய இந்து மதத்திலே இந்த சூட்சும நிலை என்பதை சாதாரண எங்களை போன்ற நாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு என்பதை போல நாய்கள் அப்படி கீழான நிலையிலே இருப்பவர்களை போன்ற எங்களை போன்றவர்களுக்கு அதனை பற்றிய விளக்கங்களை சொல்ல முடியாது. நபிகள் நாயகம் போன்ற உயர்ந்த யோக நிலையிலே இருப்பவர்களுக்குத்தான் அத்தகைய கருத்துக்களை சிவபெருமானுடைய நிலையானது சூட்சும நிலையிலே எவ்வாறானது அவருடைய அந்த அண்ட பகிரண்ட பாதாள என்று எத்தனையோ உலகங்களை இவற்றிலே முழுமையாக இறைவன் நிறைந்திருக்கின்றான் என்று இந்து மதத்திலே கூறப்பட்டிருக்கிறது. அதுபோலத்தான் அந்த சூட்சும நிலையிலே தான் இறைவனுடைய சிரசிலே எங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத நிலையிலே இறைவனுடைய பிறை இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது என்பதையும் உங்களுக்கு தாழ்மையோடு தெரிவித்துக் கொள்வதோடு அன்பான ஒரு எனக்கு மிகவும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயத்தை உங்களுக்கு கூற வேண்டுமே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். அதாவது உண்மையான முஸ்லீமாக நிறைந்த மேலான ஒரு முஸ்லீமாக இந்த உலகத்திலே ஒருவன் வாழ்வானாக இருந்தால் மறுபிறவியிலே மரணத்தின் பிற்பாடு அவன் எந்த மாதிரியான ஒரு மேலான நிலையினை அந்த மனிதன் அந்த இஸ்லாமியர் அடைகின்றார் என்பதனையும், அந்த மேலான நிலையிலே இறைவனிடத்திலே செல்வதாக இருந்தால் அது மிகவும் உயர்ந்த நிலை. அந்த மேலான நிலையிலே அவனுக்கு எத்தகைய ஒரு இன்பம் கிடைக்கிறது என்பதை பற்றி உங்களுடைய சமய பெரியார்கள் உங்களுடைய Quran நூலிலே என்ன கூறியிருக்கின்றார்கள் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். வாய்ப்புக்கு நன்றி.
சகோதரி ஒரு இரண்டு விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. சில விஷயங்கள் சூட்சுமமாக சொல்லப்பட்டிருக்கிறது, அது குறித்த விளக்கங்களை சொல்ல இயலாது என்று. அதில் தான் Islam கொஞ்சம் வேறுபட்டு நிற்கிறது. நான் உங்கள் மதத்தை பற்றி முழுமையான ஆய்வு இல்லை என்று சொன்னாலும் இஸ்லாமிய குறித்து ஓரளவுக்கு படித்தவன் என்ற அடிப்படையில் அந்த புள்ளியில Islam வேறுபடுகிறது. என்ன நான் தெரிஞ்சது Islam தானே, அதை பத்தி தானே நான் சொல்ல இயலும். Islam த்தை பொறுத்த வரைக்கும் அது மாதிரி புரியாத விஷயங்கள் என்று எதுவுமே கிடையாது. 100க்கு 100% பாமரன் முதற்கொண்டு பெரும் படித்தவர் வரை, பெரும் பெரும் அறிஞர்கள் வரை அத்தனை பேரும் இலகுவாக விளங்கி புரிந்து வாழ்க்கையிலே செயல்படுகிற அம்சங்களை தவிர வேறு எந்த ஒரு அம்சத்தையும் Islam உலகத்திற்கு முன்வைக்கவில்லை. ஏன்னா Quran லேயே பல்வேறு இடங்களில் Quran திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, வலக்கது யஸ்ஸர்னல் Quran லித்திக்ர் ஃபஹல் மின் முத்தக்கிர். இது Quran ல வரக்கூடிய பல்வேறு இடங்களில் வரக்கூடிய ஒரு அரபி வாசகம். இதற்கான பொருள் என்னவென்றால், இந்த Quran ஐ, இந்த புத்தகத்தை, வேத புத்தகத்தை வாசிப்பதற்கு மிக எளிதாக ஆக்கி தந்திருக்கிறோம். ஃபஹல் மின் முத்தக்கிர், இதை வாசித்து விளங்கிக் கொள்வோர் உண்டா, அதை புரிந்து கொண்டு செயல்படுவோர் உண்டா என்று பல்வேறு இடங்களில் Quran கேள்வி எழுப்புகிறது. எனவே பாமரன் முதற்கொண்டு படித்தவர் வரை அத்தனை பேருமே இலகுவாக விளங்கிக் கொள்கிற ஒரு அம்சம்தான் இஸ்லாமிய பார்வையிலே Islam த்தின் போதனைகளாக இருக்கிறது என்பது ஒன்று. ரெண்டாவது, இந்த உலகத்தில் நல்ல ஒரு முஸ்லீமாக வாழ்ந்த ஒருத்தர் மரணத்திற்கு பிறகு வரக்கூடிய வாழ்க்கையில அவருக்கு கிடைக்கக்கூடிய யோக நிலை என்ன, அது குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று கேட்கிறார்கள். அது குறித்து Quran இலே பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போன்று நபிகள் நாயகம் அவர்களும் பல செய்திகளை விளக்கி தந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த இரண்டை தவிர வேறு எதையும் Islam த்தின் ஆதாரமாக அது Islam சொல்லுகிறது என்ற கோணத்திலே முஸ்லீம்கள் நம்பக்கூடாது. ஏன் இதை சொல்கிறேன் என்றால், உங்களுடைய சமய பெரியார்கள் சொன்னது எதுவும் உண்டா என்ற ஒரு வார்த்தையை அதில் சேர்த்தாங்க. Islam த்தை பொறுத்த வரைக்கும் பெரியார்களுக்கு வேலையே கிடையாது. ஒருவர் அறிந்திருக்கிறார் என்றால் அவர் Quran ஐ அறிந்தவர், நபிகள் நாயகத்தின் நபி மொழிகளை அறிந்தவர். அந்த Quran ஐயும் நபி மொழிகளையும் அறிந்து பிறருக்கு கற்றுக் கொடுக்கிற, இருப்பதை எடுத்துச் சொல்கிற ஒரு ஆசிரியராகத்தான் அவர் இருக்க முடியுமே தவிர, அவராகவே Quran இலே Islam த்திலே புதிய கருத்துக்களை சொல்வதற்கோ புதுமையான தகவல்களை மக்களுக்கு சொல்வதற்கோ Islam த்தில் அனுமதியே கிடையாது. நபிகள் நாயகம் வாழுகிற காலத்திலே Islam முழுமைப்படுத்தப்பட்டு விட்டது. இஸ்லாமிய நம்பிக்கைப்படி Islam த்தை நபிகள் நாயகம் வாழுகிற காலத்தில் அதில் எந்த ஒன்றும் சேர்க்கவும் இயலாது, அதில் எந்த ஒன்றையும் உள்ளிருப்பதை நீக்கவும் இயலாது. நபிகள் நாயகம் காலத்தில் முழுமைப்படுத்தப்பட்ட வேதம் தான் இந்த 1100 400 ஆண்டுகளுக்கு மேலாக முஸ்லிம் சமூகம் அதை பாதுகாத்து வருகிறது. அதிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதைத்தான் முஸ்லிம்கள் பின்பற்றி நடக்க வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த மரணத்திற்கு பிறகு வரக்கூடிய வாழ்க்கையை பொறுத்தவரை அதிலே இரண்டு விஷயங்கள். ஒன்று, மரணத்திற்கு பிறகு வருகிற வாழ்க்கை ஒரே ஒரு வாழ்க்கை தான். இஸ்லாமிய நம்பிக்கைப்படி மரணத்திற்கு பிறகு வருதல் என்பது ஒரு வாழ்க்கை தான், ஒன்றுக்கு மேற்பட்ட பிறவிகள் என்பது கிடையாது. மறுபிறவி என்று சொல்கிறார்களே, 7 ஜென்மம் மறுபிறவி Islam த்தில் உண்டு. ஆனா 7 ஜென்மங்கள் என்பது கிடையாது. ஒரு பிறவியில பிறந்து அடுத்த பிறவி அடுத்த பிறவி என்று வேறு வேறு வடிவங்கள் பெறக்கூடிய அந்த கான்செப்ட், அந்த கருத்து இஸ்லாமிய அடிப்படைக்கு எதிரானது. Islam என்ன சொல்கிறது? உலகத்தில் ஒருத்தர் பிறந்து வாழ்கிறார், அவர் இறைவன் சொன்ன அடிப்படையிலே வாழ்ந்து மரித்தால் அவருக்காக உயர்தரமான சுவர்க்கத்தை தயாரித்து வைத்திருப்பதாக Quran பல இடங்களில் சொல்கிறது. அந்த சுவனத்தை பற்றி உண்டான விரிவான விளக்கங்களை நபிகள் நாயகம் சொல்கிறார்கள். அது நல்ல பச்சை பசேல் என்ற தோட்டம் துறவுகளாக இருக்கும். அதிலே நன்றாக ஆற்று நீர் சலசலத்து ஓடிக்கொண்டிருக்கும். சின்னஞ்சிறு குழந்தைகள் எல்லாம் கைகளில் குவளைகளை தூக்கி கொண்டு உபகாரம் செய்வதற்கு ஓடி வருவார்கள். பால் ஆறுகளும் தேன் ஆறுகளும் சுவைமிக்க நன்னீர் ஆறுகளும் அங்கே பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கும். அவர்களுடைய இன்பம் தீர்ப்பதற்கான ஆண்களுக்கு பெண்களும் பெண்களுக்கு ஆண்களுமான ஜோடிகள் இருப்பார்கள். அந்த ஜோடிகள் அனைவருமே பரிசுத்தமானவர்களாக இருப்பார்கள். அந்த சுவர்க்கத்திலே என்றென்றும் நிரந்தரமாக தங்கியிருப்பார்கள். அங்கிருக்கிற கனிகளை எல்லாம், மரங்களில் இருக்கிற கனிகள் எல்லாம் மிக தாழ்ந்து கிடக்கும். விரும்புகிறவர் விரும்புகிற நேரத்திலே பறித்து சாப்பிடுகிற விதத்திலே அதனுடைய அமைப்பு அமைந்திருக்கும். சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் வலஹும் ஃபீஹா மா தஸ்தஹீஹில் அன்ஃபுஸ். இது மாதிரி எக்கச்சக்கமான விளக்கங்களை சொல்லிவிட்டு ரத்தின சுருக்கமாக ஒரே ஒரு வாசகத்தின் மூலமாக இறைவன் இதை நிவர்த்தி செய்கிறான். அங்கே மனிதர்களின் உள்ளம் எதையெல்லாம் விரும்புமோ அதுவெல்லாம் உண்டு. அங்கே சட்டங்கள் கிடையாது, அங்கே வழிபாடுகள் கிடையாது, அங்கே கட்டளைகள் கிடையாது. மனித உணர்வு சிந்தனை எதையெல்லாம் விரும்புகிறதோ அவை அனைத்தையும் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு சுந்தர வனமாக சுவர்க்கம் இருக்கும். அந்த சுவர்க்கத்தை உலகத்திலே நல்ல முஸ்லிமாக வாழ்ந்து இறைவனும் இறைவனின் தூதரும் சொன்ன அடிப்படையிலே வாழ்ந்து சென்றவர்களுக்கு இறைவன் தயாரித்து வைத்திருப்பதாக Quran சொல்லி காட்டுகிறது.